ரொம்ப முக்கியமான செய்தி, நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்கேம்னு சொல்லலாம். தமிழக சைபர் கிரைம் காவல்துறை ஹை அலர்ட்னு மென்ஷன் பண்ணியே அறிக்கை மூலமா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்ல வந்த ஒரு மெசேஜை கிளிக் பண்ணதுனால ஒருத்தரோட அக்கௌண்ட்ல இருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் திருடப்பட்டிருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க நம்பலைன்னாலும் அதுதான் நிஜம். ஸோ சம்பவம் என்ன, தமிழக சைபர் கிரைம் காவல்துறையோட ஹை அலர்ட்னு சொல்லப்பட்டிருக்க அந்த அலர்ட் என்ன செய்தி சொல்லுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம்.
ഓട്ടോമാറ്റിക്കായിട്ട് ഫോണിൽ അറിയാതെ ഒരു ആപ്പ് ഡൗൺലോഡ് ആയിക്കണം. രണ്ടാമത്തെ സെക്കൻഡിൽ ഇതിന് ഒരു മെസ്സേജ് ബാങ്കിൻ്റെ ഒ ടി പി എന്ന് പറഞ്ഞിട്ട് സൗണ്ട് കേട്ടപ്പോൾ ഞാനിങ്ങനെ ഫോണെടുത്ത് നോക്കുമ്പോഴത്തേക്ക് അടുത്ത നിമിഷം പൈസ പോയി. നാൽപ്പത്തൊമ്പതിനായിരത്തി എഴുന്നൂറ്റി അമ്പത് ഇരുന്നൂറ്റി അമ്പത് റുപ്യ സ്പോട്ട് പോയി.
ബാങ്കിൽ നിന്ന് പിൻവലിച്ചു.
ബോ ബാങ്കിൽ നിന്ന് പോയി.
இவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீங்க டிராஃபிக் ரூல்ஸை மீறிட்டீங்க, உங்களுக்கு ஃபைன் வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கு. அந்த எஸ்எம்எஸ்ல, அதாவது காவல்துறையிலேருந்து, போக்குவரத்து காவல்துறையிலேருந்து வந்த எஸ்எம்எஸ் மாதிரி எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கு. டிபி, அந்த நேம் எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கு. அந்த எஸ்எம்எஸ்ல மென்ஷன் ஆகிருக்கிற வண்டி நம்பரு, வண்டி ஓனர் நேம் எல்லாமே இவரோடது தான். ஸோ எல்லாமே மேட்சாக இருக்குது அப்படின்னோன்னா அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், நீங்கள் ஃபைன் பே பண்ணணும், இல்லை எவிடன்ஸ் பார்க்கணும், நீங்கள் ரூல்ஸை மீறி இருக்கீங்க அப்படின்றதுக்கான எவிடன்ஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த லிங்கை டவுன்லோட் பண்ணுங்க, இல்லை இந்த ஃபைலை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிகே ஃபைல் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் வந்திருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணியிருக்காரு, அப்ளிகேஷன் டவுன்லோட்னு வந்திருக்கு. ஆனால் என்ன அப்ளிகேஷன்னு எந்த நேமும் மென்ஷன் ஆகலை. அடுத்த ஒரு சில நிமிடங்கள்ல உங்க பேங்க் டிரான்சாக்ஷனுக்கான ஓடிபி எது அப்படின்னு சொல்லி ஓடிபி மெசேஜ் வந்திருக்கு. இவரு என்னடா அது நம்ம எந்த பேங்க் டிரான்சாக்ஷனும் பண்ணலையே, அப்புறம் எப்படி ஓடிபி வரும் அப்படின்னு சொல்லி அந்த ஓடிபி அந்த எஸ்எம்எஸ்ஸையும் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்றாரு. அந்த மெசேஜை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு மெசேஜ் வருது, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்த நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து டெபிட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. அதாவது இவருக்கு வந்து அந்த ஓடிபி மெசேஜை இவர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது, இவர் பார்க்குற அதே டைம்ல இவரை டார்கெட் பண்ணியிருக்கிற கும்பலுமே இவரோட ஃபோன் ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை அவரே சொல்லியிருக்காரு பாருங்க.
പെടാണ് ഫോൺ ഹാക്ക് ചെയ്യപ്പെടുന്ന വഴി തന്നെ അവർ അതിൻ്റെ അകത്തൊരു ഒ ടി പിക്ക് കൊടുക്കണം ബാങ്കിലേക്ക്. അവർ പറഞ്ഞതെന്ന് വെച്ചാൽ അതോടുകൂടെ സ്ക്രീനിൽ നമ്മുടെ സ്ക്രീനിൽ വരുന്ന എല്ലാ കാര്യവും അവിടെ ഇരുന്നിട്ട് അവർക്ക് കൺട്രോൾ ചെയ്യാൻ പറ്റുമല്ലോ.
മെസ്സേജ് വന്നാലും എന്ത് വന്നാലും
ആ അതിൽ ഒ ടി പി ബാങ്കിൽ നിന്ന് വന്നതോടുകൂടെ അവർ ബാങ്ക് പണം മേടിക്കും.
ആ ഒ ടി പി വെച്ചിട്ട് പണം പിൻവലിച്ചു.
இந்த சம்பவம் இதுல ஏமாத்தப்பட்டவர் கேரளாவா இருக்கலாம். ஆனா ரெண்டு நாளுக்கு முன்னாடி தமிழக காவல்துறை, தமிழக சைபர் கிரைம் காவல்துறை இது ரிலேட்டடா எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க, இது வந்து ஒரு கும்பல் வந்து இப்படி பண்றாங்க. பட் இதையும் தாண்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மற்ற நாட்டை சேர்ந்தவங்களும் இந்த ஆப்ஷன் மூலமா நம்மளை டார்கெட் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் ஹை அலர்ட்னு சொல்லி அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். பாகிஸ்தான் இந்தியா மோதல் காலகட்டத்துல இருக்கோம், இந்த காலகட்டத்துல இப்படி கூட எதிரிகள் நம்மளை டா நம்ம வந்து டார்கெட் பண்ணுவாங்க, ஸோ கேர்ஃபுல்லா இருக்கணும்னு காவல்துறை அந்த அறிக்கையில மென்ஷன் பண்றாங்க. குறிப்பா அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்களோட ஆக்சஸ் எடுத்தாங்க அப்படின்னா அது ரொம்ப வந்து ஆபத்துல கொண்டு போய் முடியும். ஸோ மொத்த தேசத்துக்குமே எதிராக அமையலாம் அப்படின்ற மாதிரி எச்சரிச்சிருக்காங்க.
உண்மையிலேயே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அலர்ட். ஏன் அப்படின்னா இப்போ இந்த கும்பல், இப்போ கேரளால நடந்த அந்த நபருக்கு இந்த மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை மீறி இருக்கீங்கன்னு மெசேஜ் வந்து ஏமாந்தார் இல்லையா, அந்த நபரோட அமௌண்ட் அமௌண்ட்டை வந்து ஹரியானால இருக்கக்கூடிய கும்பல் வந்து எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹரியானா சைட்ல தான் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கிறதா பேங்க் சைட்லேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்தியாக்குள்ள ஏதோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு கும்பல் இப்படி டார்கெட் பண்ணியிருக்காங்க. பட் இதே இது பாகிஸ்தானை சேர்ந்த ஏதோ ஒரு கும்பலோ இல்லை வேற நாட்டை சேர்ந்த ஏதோ ஒரு கும்பலோ இப்படி பணத்துக்காகன்னு இல்லை வேற ஒரு விஷயத்துக்காக நம்மளை ஈஸியா வந்து நம்ம வந்து இது பண்ணிட முடியும், காம்ப்ரமைஸ் பண்ண பண்ணிட முடியும் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கு, இது உச்சபட்ச எச்சரிக்கை அலர்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ உங்க பணத்தை இழந்துடக்கூடாது அப்படின்றதும் இதுல இருக்கு, தேசத்தோட பாதுகாப்பும் இதுல முக்கியமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தமிழக சைபர் கிரைம் காவல்துறை தங்களோட அறிக்கையில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடா சைபர் கிரைம் அட்வொகேட் கார்த்திகேயன்ட்ட டீட்டெயிலா விளக்கம் கேட்டிருந்தோம்.
சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு வந்து ஒரு அன்னோன் பேஜ்லேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வரும், ஒரு அன்னோன் பர்சன் கிட்டேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வரும். அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியா மெசஞ்சரில் உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் வரும், இல்லை ஒரு அந்த ஒரு இன்னும் டெம்ட் ஆகிற மாதிரி ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோகிராஃபோ அந்த மாதிரிலாம் வரும். இது சோஷியல் மீடியா மட்டும் கிடையாது, உங்களுக்கு வாட்ஸ்அப்லையும் டெலிகிராம்லையும் கூட இந்த மாதிரி வரும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதன் மூலிமா ஒரு ஸ்பைவேர் வந்து டவுன்லோட் ஆகி உங்கள் மொபைலில் உட்காந்துக்கும். அது ஸ்பைவேர் அப்படின்னு சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, ஸ்பை பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, அது மால்வேராகவும் ஆக்ட் ஆகும். ஸோ உங்கள் மொபைலில் உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பை டிஃபால்ட் இன்றைக்கி வந்து நம்மளோட உலகமே இன்றைக்கி மொபைல் அப்படின்றது ஆயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சோஷியல் மீடியா அக்கௌண்ட் அதனோட பாஸ்வேர்டு, உங்கள் இமெயில் அதனோட பாஸ்வேர்டு, உங்கள் banking transactions login I D password எல்லாமே வந்து அது உங்கள் மொபைலில் தான் இருக்குது. ஸோ அந்த மால்வேர் என்ன பண்ணும், கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதன் மூலிமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியலாக உங்களை பேனிக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ உங்களோட லாகின் ஐடி யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்களே டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி பண்ணால் கூட உங்களுக்கு ஓடிபின்றது அதே மொபைலுக்கு தான் திரும்ப வரும். ஸோ அதை வச்சு தாராளமாக டிரான்சாக்ஷன்ஸ் நிறையா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ ஃபினான்ஷியலில் ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இதை எடுத்து கேதர் பண்ணி அவங்க வந்து அட்டாக் பண்ணுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உங்கள் மொபைல் ஃபோனை ரிமோட்டாக லாக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் மொபைல் ஃபோன் வெறும் பொருள் மட்டும் உங்கள் கையில் இருக்கும், பட் உள்ள எதையுமே நீங்கள் அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரேன்சம் அவங்ககிட்ட டிமாண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களோட லேப்டாப்பாக இருக்கட்டும், இல்லை சிஸ்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாங்க பணம் கேட்பாங்க.
ரேன்சம்னா பணம் கேட்பாங்களா சார்?
ரேன்சம் நீங்கள் இவ்வளோ ப இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா தான் வந்து இதை அன்லாக் பண்ணி கொடுப்போம். அது வரைக்கும் வந்து இது கம்ப்ளீட்டாக எல்லாமே என்கிரிப்ட் பண்ணி தான் இருக்கும். அந்த டீக்ரிப்ஷன் கீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்வாங்க. அதுவும் வந்து கிரிப்டோ கரன்சியில் தான் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்வாங்க, ஏன்னா ஐடென்டிஃபை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி நிறைய மெசேஜஸ் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜஸோ இல்லை ஏதாவது ஒரு கண்டென்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது பை டிஃபால்ட் உங்களுக்கு வந்து ஒரு கியூரியாசிட்டி க்ரியேட் பண்ணும். இருந்தாலுமே கூட அதை ஓப்பன் பண்ணாதீங்க, கிளிக் பண்ணாதீங்க. அன்னோன் சோர்ஸ்லேருந்து வர்ற எந்த மெசேஜஸுமே கிளிக் பண்ணாதீங்க. அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து வர்ற எந்த மெசேஜும் லிங்க்கும் கிளிக் பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் ட்ரஸ்டட் சோர்ஸ்லேருந்து ஒரு லிங்க் வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் டெலீட் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சேஃபாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குரூப்ஸில் உங்களை அதை ஆட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அன்னோன் வாட்ஸ்அப் குரூப்லையோ இல்லை டெலிகிராம் குரூப்லையோ ஆட் பண்ணும்போது அதுலேருந்து உடனே எக்ஸிட் ஆகிடுங்க. அந்த குரூப்பை ரிப்போர்ட் பண்ணுங்கள். ரிப்போர்ட் அப்படின்றது நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ரிப்போர்ட் பண்ணலாம். தனியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நம்பர் இருக்குது, அங்கேயும் நீங்கள் போயிட்டு ரிப்போர்ட் பண்ணலாம்.
அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் தெரியாமல் கிளிக் பண்ணிட்டீங்க, இல்லை வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு அப்படின்னா உடனே அதை டெலீட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த மொபைலில் என்னென்ன பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே மாற்றிடுங்க. அதை டெலீட் பண்ணிவிட்டு முடிஞ்ச மொபைலையும் ரீசெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா பாஸ்வேர்ட்ஸும் சேஞ்ச் பண்ணிடுங்க. அது டெலீட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து ரொம்ப வந்து சீரியஸாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா because இந்தியாவில் வந்து மக்கள் தொகை அதிகம் அப்படின்றதுனால இந்த மாதிரி வார்ஃபீல்டு இன்றைக்கி சைபர் வார்ஃபேர் அப்படின்றத ஒன்று இனிஷியேட் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான். ஸோ அதனால் வந்து நம்மளும் வந்து ரொம்ப அலர்ட்டாகவே இருக்க வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். நீங்கள் ஃபோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஃபோனில் ஒரு ஆயிரம் கான்டாக்ட் வச்சுருப்பீங்க. ஸோ உங்களோட ஃபோனை ஹேக் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களோட வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிவிட்டு உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து உங்களோட கான்டாக்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு லிங்க் அனுப்புகிற மாதிரி அனுப்பும்போது அந்த ரெண்டாயிரம் பேருக்கு அது போகுது, திருப்பி அவங்களோட இதுலேருந்து அடுத்தவங்களுக்கு போகுது. ஸோ அப்போ அது ஒரு நெட்ஒர்க் செயின் தான் இது. ஸோ இந்த செயின் ரியாக்ஷன் தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தனி மனிதன்றது கையில் மொபைல் இல்லாத வரைக்கும் தான் நீங்கள் தனி மனிதன். கையில் மொபைல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா your network well connected. So அது சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்மளை சுற்றி ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. ஒரு சோஷியல் மீடியா ஆப் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாட்ஸ்அப், டெலிகிராம் மெசேஞ்சிங் சர்வீஸ் வச்சிருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி ஒரு நம்ம பாதிக்கப்பட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு மெசேஜ் போகும்போது உங்களோட ஃப்ரெண்ட் என்ன நினைப்பாரு, ட்ரஸ்டட் சோர்ஸ்லேருந்து ஒரு மெசேஜ் வருது, அப்போ இது கண்டிப்பாக இதை நம்பலாம் அப்படின்னு நினைப்பாரு. அவருக்கு ஹேக் ஆயிருக்கா இல்லையான்றது அவருக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
இப்போ வீடியோ ஷேர் பண்றது மூலமாகவும் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
இருக்குங்க, நிறைய இருக்குங்க. ஸ்டெகனோகிராஃபி அப்படின்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது. ஸோ அந்த டெக்னாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் ஃபைல்ஸ் எல்லாம் உள்ள அனுப்புவாங்க.
ஓகே, நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி இமேஜஸ், வீடியோஸ்லாம் இன்ஜெக்ட் பண்ணி அனுப்புறது.
ஸோ எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமாங்க, எஸ் எஸ் இன்ஜெக்ட் பண்ணி அனுப்புவாங்க.
ஓகே,
எஸ்பெஷலி வந்து A P K dot A P K dot E X E files எல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஃபைல்ஸ் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிக்யூட் ஆகும். நீங்கள் எந்த ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயோ ஆப்பிள் ஆப் ஸ்டோர்லேயோ வந்து டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அது லெஜிட்டிமேட் ஆப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த மாதிரி லிங்க் மூலிமா கிளிக் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ஸ்பைவேர் இல்லை மால்வேராக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபைலில் வந்து டாட் ஏபிகேன்னு எக்ஸ்டென்ஷன் இருந்தாலோ இல்லை ஒரு ஃபைலில் டாட் இஎக்ஸின்னு ஒரு எக்ஸ்டென்ஷன் இருந்தாலோ அதை கிளிக் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை டெலிட்டும் பண்ணிடுங்க.
ஸோ தயவு செஞ்சு தெரியாத நம்பர்லேருந்து வர லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. தெரியாத நம்பர்லேருந்து வர எஸ்எம்எஸ்ஸை உடனே ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. தெரியாத நம்பர்லேருந்து வர ஏதாவது ஒரு ஃபைலு, அப்ளிகேஷன் சொல்லிட்டு எந்த ஃபைலையுமே இன்ஸ்டால் பண்ணாதீங்க, கிளிக் பண்ணி கூட பார்க்காதீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கீம் பேர்ல கூட ஒரு நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், இந்த கவர்மெண்ட்டே பணம் தருது, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி சப்மிட் மட்டும் கொடுங்க அப்படின்ட்டுலாம் வரும். இப்போ இவருக்கு வந்த மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை மீறிட்டீங்க அப்படின்னு கூட மெசேஜ் வரும். ஸோ உங்களை டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களை ஏமாத்துறதுக்காக இந்த கும்பல் எப்படி வேணாலும் போய் சொல்லுவாங்க. நீங்க இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல கூட இதே மாதிரி மெசேஜ் வரலாம். ஸோ ரொம்ப எப்பவுமே ரொம்ப அலர்ட்டா இருங்க. வீடியோவை ஷேர் பண்ணலாம்னு பரவாயில்ல, பட் இந்த செய்தி குறித்து நிறைய பேர்கிட்ட பேசுங்க. சரி, உன் வீடியோலாம் ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சா தமிழக காவல்துறையோட அஃபீஷியல் சோஷியல் மீடியா பேஜ்ல அவங்க கொடுத்த எச்சரிக்கையெல்லாம் அறிக்கை வடிவில் இருக்கு. அது குறித்து அதை வந்து தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்மளோட நோக்கம் ஒன்னே ஒன்று தான், எப்பவுமே அலர்ட்டா இருங்க. டிஜிட்டல்ல டிஜிட்டல் சேஃப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு.